இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து வீக்லி சார்ட் நண்பா. வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி தொண்ணூத்தஞ்சு இருபத்தஞ்சி. ஸோ அஞ்சு பார்த்திங்களா, அதாவது எழுநூற்றி ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இதை வந்து அந்த ஏபி நம்பர் மட்டும் பாருங்கள். இப்போ வந்து எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஸோ இந்த பேட்டர்ன் மார்க் பண்ணி காமிக்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் நான் ஒரு வேளை மறந்துடுவேன். இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பார்த்து உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா இந்த நம்பரை மேட்ச் பண்ணி எடுத்துக்காங்க. இப்போ வந்து சி போர்டு ஏழு, இது வந்து வெள்ளிக்கிழமை எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு சி போர்டு அஞ்சு குழு நம்பர். அதாவது அஞ்சான்னு நிறுத்தினா மேலே உள்ள எழுபத்தஞ்சு வந்து இங்கே ஏபிக்கு வரணும். அது வந்து ஒரு நாள் முன்னாடியே ஏபியில் அடிச்சிட்டான் அந்த நம்பரு. அதே மாதிரி சி போர்டு நம்பர் தான் காமனாக பார்க்கணும். சி போர்டு ஒன்பது, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இருக்கிற ஒன்பதாம் நம்பரை பார்க்கணும். அப்போ ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, இந்த கிராஸில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. இப்போ சி போர்டு ஒன்பதாம் நம்பர் குழு நம்பர் கொடுத்துட்டான். அப்படிங்குள்ள ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது வரணும். தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது வரணும். அது என்ன பண்ணியிருக்கிறான்னா ஒரு நாள் முன்னாடியே தொண்ணூத்தஞ்சு வச்சுட்டான். அதாவது இந்த ஒன்பதாம் நம்பர் எடுத்து சி போர்டு வச்சால் the cross number இந்த வாரத்திலே ஏபிக்கு வரணும். அதாவது சனிக்கிழமையாவது இந்த ரிசல்ட்டு அப்படிங்குள்ள ஒரு நாள் முன்னாடியே அந்த தொண்ணூத்தஞ்சு வச்சுருக்கிறோம். புரியுதுங்களா அந்த பேட்டர்ன்? ஒருவேளை இந்த மேல் நம்பர் எடுக்கணும், இல்லைன்னா இந்த கிராஸ் நம்பர் எடுக்கணும். ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சோ வரணும். மொதல் நாளே வந்துருச்சு. அதே மாதிரி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு சி போர்டு அஞ்சு குழு நம்பர், இந்த எழுபத்தஞ்சுங்கிற நம்பர் ஒரு நாள் முன்னாடியே வந்துருச்சு. ஸோ இதே பேட்டர்னில் நேற்று வந்த நம்பரும் அதே தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா சி போர்டு அஞ்சு, சரிங்களா? அந்த அஞ்சு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இருக்கிற அஞ்சு பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. உள்ளே ஒரு அஞ்சு இருக்குது, அஞ்சாம் நம்பரு. அப்படி இருந்தாலுமே இந்த நம்பர் தான் நம்ம மெயினாக பார்க்கணும். இந்த நம்பர் எடுத்து சி போர்டில் வைக்கிறான்னா மேலே உள்ள நம்பர் இருபத்தஞ்சும் ஐம்பத்தி மூணுங்கிற நம்பரும் இங்கே ஏபிக்கு வரணும். ஆனால் ஒரு நாள் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சுன்னு வச்சுட்டான் நண்பா. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் தொடர்ந்து மூணு நாளாக வச்சுருக்கிறான். அதே பேட்டர்ன் படி பார்த்திங்கன்னா ஏபிக்கு இப்போ சி போர்டு ஜீரோங்களா, இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ எடுத்து இங்கே வச்சுருக்கிறான். அப்போ இந்த கிராஸ் நம்பர் எழுபதும் முப்பத்தி எட்டும் ஏபிக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. தொடர்ந்து மூணு நாள் வந்திருக்கு. அதே பேட்டர்னில் வருதா என்னமோ தெரியல, கொஞ்சம் டவுட்டு தான். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி. ஸோ லிமிட்டாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது முந்நூற்றி எண்பது ஏழ்நூறு, இந்த ஏழ்நூறுக்கு clue number C board zero கொடுத்துட்டா இங்கே ஏபிக்கு எழுபதோ முப்பத்தி எட்டோ வரணும். அதை வந்து ஒரு நாள் முன்னாடியே வைக்கலாம். ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ஏபிக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இப்போ சி போர்டு அஞ்சுங்களா, இப்போ இந்த அஞ்சாம் நம்பரு இரநூத்தி ஐம்பத்தஞ்சுக்கு அஞ்சு எடுத்துகிட்டு ஐம்பத்தி ரெண்டு ஒரு நாள் முன்னாடியே வச்சுட்டான். அப்படி இருந்தாலுமே இன்னும் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது க்ளூ நம்பராக ஐநூற்றி இருபத்தஞ்சி. இங்கே அஞ்சு வந்துருக்குதுன்னா ஏபிக்கு ஐம்பத்தி ரெண்டு வரணும். அது அப்படியே பிசியில் மாற்றி வைக்கலாம், அது ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு இந்த கிராஸ்லேயுமே வெளி நம்பருக்கு வந்திருக்க வேண்டிய நம்பரு இருபத்தஞ்சி, இதை ஒரு நம்பர் பவர் வச்சு எழுபத்தஞ்சி. ஸோ இப்படி வைக்கல நம்ம வந்து இந்த இடத்த பிசியில் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்த அன்னைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலாம் கூட கொடுத்துருந்தோம். என்ன ஒன்று, இந்த பிசியில் சி போர்டு ரெண்டு வந்திருந்தால் அன்றைக்கி வின்னிங் ஆகிருக்கும், கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இருபத்தஞ்சிக்கு எழுபத்தஞ்சி, அந்த எழுபத்தஞ்சி வெளியே கொண்டு வரதுக்கு பதிலாக ஐம்பத்தி ஏழுன்னு உள்ளே கொண்டு போயிருப்போம். ஓகேங்களா? இருபத்தஞ்சி ஒரு நம்பர் பவர் வச்சு எழுபத்தஞ்சி, மறுபடியும் இந்த நம்பர் ஸ்ட்ரெயிட் நம்பர் ஐம்பத்தி ஏழு, இந்த ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி. ஸோ அந்த ஐம்பத்தி ரெண்டுக்கு சரி ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் வெளி நம்பருக்கு கொண்டு வரவே இல்லை, அதாவது இந்த அவுட்டருக்கு கொண்டு வரவே இல்லை அந்த பேட்டர்னை. அப்போ இருபத்தஞ்சோ ஐம்பத்தி ரெண்டோ பிசிக்கு மெயினாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டில் தொடர்ந்து மூணு நாளாக அஞ்சாம் நம்பர், சரிங்களா? அதனால் அந்த அஞ்சாம் நம்பர் நவுத்தலாம், இல்லைன்னா பவர்லேயும் வைக்கலாம். ஓகேங்களா? சிம்பிள் தான். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ரெண்டு, பிசிக்கு அப்படியே இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டோ வரணும். சிம்பிளான கணக்கு தான். ஏன்னா அங்கே பாருங்க, போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு இருபத்தாறுக்கு இருபத்தி ஆறு, பிசியில் அறுபத்தி ரெண்டுன்னு வச்சுக்கலாம். திருப்பி வச்ச மாதிரி கணக்கு, இருபத்தாறுக்கு இருபத்தாறு, பிசியில் அறுபத்தி ரெண்டு, ஏபி நம்பர் அப்படியே திருப்பி இருக்கிறோம். அதே மாதிரி நாற்பத் இருபத்தி நாலுக்கு நாற்பத்தி ரெண்டு, ஓகேங்களா? இருபத்தி நாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ஏபி நம்பர் சேம் அதே மாதிரி தான்.
இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சி வரணும். அது அப்படியே ஆப்போசிட்டில் பிசியில் நவுத்தி வைக்கலாம். இது ஒரே ஒரு கான்செப்ட் தான், சரிங்களா? இப்போ ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சோ அது சிக்ஸ்த்து பவர்லேயும் வரலாம். ஸோ அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு பேட்டர்ன் பார்த்துருவோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரநூத்தி பதினஞ்சு வந்து பவரில் கொண்டு வந்து இரநூத்தி பத்துன்னு கொண்டு வந்திருப்போம். ஸோ நான் என்ன நினச்சேன்னா இந்த ஜீரோ ஐம்பத்தி எட்டுங்கிற நம்பர் வரணும், அதுவும் தான் இன்றைக்கி ஆட்டத்தில் இருக்குது. அதே மாதிரி இவன் என்ன பண்ணியிருப்பான்னா இரநூத்தி பதினஞ்சு இந்த தொள்ளாயிரத்தி பத்து. ஸோ இந்த தொள்ளாயிரத்தி பத்து அதுக்கு அடுத்த நாள் எடுத்து வச்சுருக்கணும். கரெக்டாக ஒரு மூணு நாள் கேப் விட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது எடுத்துகிட்டு வந்துட்டான். அதாவது இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி பத்து. ஸோ போன மாதத்தில் இருக்கிற நம்பரை எடுத்து வச்சதுனால இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிற நம்பர் அடுத்த நாள் வந்திருக்கணும். ரெண்டு நாள் தள்ளி சாரி மூணு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது கொண்டு வந்துட்டான். இன்னும் பெண்டிங்கில் இருக்கிறது ஜீரோ ஐம்பத்தி எட்டு அல்லது எட்நூற்றி ஐம்பதுங்கிற நம்பர் இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் கொண்டு வந்திருப்பான் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அதை ஒரு நம்பர் பவர் வச்சு ஏ போர்டில் பவர் வச்சு நானூற்றி இருபத்தி ஏழு. இப்போ இந்த மாதிரி பேட்டர்ன் வந்துச்சுனால் இந்த ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டுங்கிற நம்பர் அடுத்த நாள் வரணும். ஆனால் அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் மட்டும் பவர் வச்சு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுன்னு வச்சுருக்கிறான். இப்போ அதுக்கு அடுத்தது பேட் டேரக்ஷனை மட்டும் மாற்றிக்கணும், எழுநூற்றி நாற்பத்தி நாலு அல்லது நானூற்றி நாற்பத்தி ஏழு. ஸோ எழுநூற்றி நாற்பத்தி நாலு ஒரு நாள் தள்ளி அந்த நம்பரை கொண்டு வந்துருப்பான். இப்போ இதில் என்ன ஒரு மேட்டர்னா இந்த ஜீரோ நாற்பத்தி ரெண்டுக்குது பார்த்தீங்களா, சாரி ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு இந்த நம்பரை இங்கே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு நம்பர் பவர் வச்சு, ஏன்னா போன தடவை வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் பவர் வச்சுட்டான். இந்த மாதம் நேரு இந்த தேதிக்கு நேரு வரதுனால, அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நானூற்றி இருபத்தி ஏழு, அப்போ இந்த ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு வந்து இதை ஒரு நம்பர் பவர் வச்சு வரலாம், இல்லைனா ஸ்ட்ரெயிட்டாக வரலாம். ஸோ அதுக்கு தான் இந்த நம்பர் இன்றைக்கி க்ளூ நம்பராக வருது. அந்த தேதிக்கு நேராக வரதுனால இந்த பேட்டர்லாம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நண்பா ஏபிக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபது முப்பத்தி எட்டு, இது நம்ம மார்க் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மார்க் பண்ணி காமிச்சோம் பார்த்தீங்களா. தொடர்ந்து அதே மூணு நாளும் தொடர்ந்து அதே பேட்டர்ன் வந்ததுனால எழுபது முப்பத்தி எட்டு வந்து ஏபிக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ரெண்டு இரநூத்தி அறுபத்தஞ்சி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ எண்பத்தஞ்சு எட்நூற்றஞ்சு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதுதான் என்னோடய ஒரு கெஸ்ஸிங்கு. இந்த ஏபி மட்டும், இந்த ரெண்டு நம்பரை மட்டும் ஏபி ஓகேங்களா, லிமிட்டாகவே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக ஜீரோ ரெண்டு எழுபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சி ஜீரோ ஏழு. ஸோ காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஏபிசியில் மெயினாக பிசிக்கு வரணும். இல்லை ஏபிலேயே போன மாதம் பாருங்கள் இருபத்தாறுக்கு இருபத்தாறு வந்திருக்கும். அதே மாதிரி மந்த்லி சார்ட்டில் இருபத்தி நாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ஏபி நம்பரை மட்டும் அப்படி திருப்பி திருப்பி வச்சுருப்பான். அதே கான்செப்ட் எப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நம்பரை ஏபியில் இருக்கிற இன்றைக்கி வந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் இருபத்தஞ்சிங்களா, அது வந்து இன்றைக்கி ரிசல்ட்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை பவர்லேயும் கொண்டு வரலாம், ஸ்ட்ரெயிட்டாகவும் கொண்டு வரலாம். ஏபிசியில் அதனால் காமனாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நம்பர் கொடுத்துக்கிறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.